ஒன்று, நாங்கள் பேமெண்ட்ஸ் கம்பெனி. இனிஷியலாக வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனில் இப்போ one point four billion people இருக்காங்க, தினமும் மூவ் பண்ணிட்டே இருக்காங்க. பேமெண்ட்ஸில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அதனால் அப்படின்லாம் நினச்சி தான் இதுக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தா இது டைரெக்டாக கஸ்டமர் உங்களுக்கு கொடு கொடுக்க வைக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லி பேமெண்ட்ஸ் கம்பெனியாக இருந்தும் ஆப்பில் பேமெண்ட்ஸ் போடலை. அப்புறம் இது வந்து போடுறதா இல்லை. எப்பயுமே கஸ்டமர் உங்களுக்கு தான் டைரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா ஆட்டோ நீங்கள் தான் ஆட்டோ வாங்குறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, ஆப் ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இன்டர்நெட் செலவு பண்ணுறது வரைக்கும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. டெக்னாலஜி வந்து ஒரு யூட்டிலிட்டி மாதிரி உங்களுக்கு இருக்கணும். இன்டர்நெட் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி ஈஸியாக ரொம்ப கம்மி விலையில் கிடைக்குதோ அதே மாதிரி இந்த ஆப்பும் வந்து ரொம்ப கம்மி விலையில் உங்களுக்கு கிடைக்கணும்.
எங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராமிஸே ஓகே, எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு அதிக வருமானத்தை அதிகமாக்கலாம். ரெண்டாவது சுயமரியாதை, ஓகே, ரெஸ்பெக்டோட ஓட்டணும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஓகே, அதாவது எங்களோட மாடல் என்னென்னா உங்களோட கஸ்டமர் நம்ம கஸ்டமருங்கிறது வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் இப்போ மெயின்டைன் பண்ணணும். ஓகே, கஸ்டமர் அதான் வந்து சுயமரியாதை. மூணாவது வந்து முழு சுதந்திரம். முழு சுதந்திரம் ஏன் சொல்ல வரோம்னா, எந்த ட்ரிப்பு எங்கே போகிறோம், எவ்வளோ ப்ரைஸு எல்லாமே உங்ககிட்ட தான் டிசைட் பண்ண சொல்கிறோம். இந்த டைமில் ஒன்றா இங்கே இந்த நீ இந்த ட்ரிப்புக்கு இங்கே போ, ஒரு நாளைக்கு இத்தனை இன்சென்டிவ், இத்தனை பதினஞ்சு ட்ரிப் அடிக்கணும், அந்த பதினஞ்சாவது ட்ரிப் உனக்கு நான் கொடுக்கவே மாட்டேன், அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது.